நண்பர்களே, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப மனசுக்கே வேதனையாக இருக்குது நண்பர்களே. ஏன் தெரியுமா? நம்ம வந்து கேரளாவுக்கு வந்து பொழைக்கிறதுக்கு வந்திருக்கோம். நிறைய பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது. நம்ம ஊரில் எனக்கு வேலை செட் ஆகலை. சரி, கேரளாவில் வந்து ஒரு வண்டி ஓட்டுறதுக்கு டிரைவர் வேலைக்கு வரும்னு வந்தேன். ஆனால் இங்கே வந்து எங்கள் அக்கா வீட்டில் வந்து தங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா வீட்டில் தங்கியிருக்கேன் கேரளாவில். அக்கா வீட்டில் சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். ஆனால் இப்போ இங்கே நான் வந்தேன், என்னால் ஒரு பிரச்சனை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இங்கே வந்தேன் அப்படின்னோடனே எங்கள் அக்காவுக்கும் அத்தானுக்கும் பிரச்சனை. இந்த இருங்க, எங்கள் அக்கா இதான். எங்கள் அக்காவும் நானும் வந்து, எங்கள் அக்கா அத்தான் நான் எங்கள் மூணு பேரும் இங்கே தான் இருக்கோம். இப்போ நான் இங்கே வந்ததுனால இந்த வீட்டுக்கார ஓனரமாக இருக்காங்க அம்மாச்சி. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது உன் தம்பியெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, நீயும் உன் புருஷன் தானே சொல்லி வீடு வாடகை பார்த்து வந்தீங்க, இப்போ புதுசாக கொண்டு உன் தம்பியை வந்து இங்கே வாடகைக்கு வைக்காமல் சும்மா வந்து உன் தம்பி எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டை காலி பண்ணுங்கள், இனிமேல் உங்களுக்கு செட் ஆகாது, நீ வீட்டை காலி பண்ணால் காலி பண்ணு, ஒன்று உன் தம்பி இந்த இடத்த விட்டு தூர போய் வேறு எங்கேயா போய் இருக்க சொல்லு, இல்லை நீங்கள் உங்கள் ஃபேமிலியாக காலி பண்ணி தூர போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியில் என்ன ஆகுதுன்னா, இப்போ நானும் அக்காவும் தான் மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? என் தங்கச்சிக்கு இப்போ பொங்கல் வருது, தலை பொங்கல். தலை பொங்கலுக்காக கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். ராத்திரி மகளும் தூங்காமல் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், வியாபாரத்துக்கு போய்கிட்டு. இப்போ வீடு வந்து இல்லை, வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லை உன் தம்பியை காலி பண்ண சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் தானக்கா உனக்கு பிரச்சனை? ஆ,
என்னப்பா பிரச்சனை? இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? விடு.
நான் வந்து இப்போ இங்கே வராமல் இருந்தால் உன்னை காலி பண்ண சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லை, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு 1000 வீடு. அதுக்காண்டி என்ன செய்ய முடியும் சொல்லு? அதுக்காண்டி உன்னைய நான் கழுத்தை பிடிச்சி தள்ள முடியுமா? அவள் சொல்லுதான்னு நான் உன்னை செய்ய முடியுமா?
அது சரிதாங்க்கா, நான் என்னால் தானே நீயும் கஷ்டப்படுத.
விடு விடு. வேறு என்னப்பா செய்ய?
ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன செய்யணும்னு தெரில.
நம்ம அப்பா இருந்தால் நமக்கு இவ்வளோ கஷ்டமே வந்திருக்காது. என்ன செய்ய, விடு. எல்லாமே தாங்கணும்ப்பா, விடு. இதுக்கு போய் கவலைப்படாதல, விடல. நானே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுத? விடு விடு
உண்மையாகவே எங்கள் அப்பா 1000 வாட்டி சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கும்போது அருமை தெரியாதுல, நான் செத்ததுக்கப்புறம் தான் அருமை தெரியும்லன்னு அப்பா சொல்லுவாப்புல அடிக்கடி. உண்மையாகவே எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், பொழைக்க வந்த ஊரில் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கேன். நான் ஒரு ஓரமாக இருந்துக்கிட்டு இருக்கேன், யாருக்கும் எந்த துன்பம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்தாலும் இங்கே இருக்க வீட்டுக்கார அம்மா அம்மச்சி வந்து உன் தம்பியை போக சொல்லு, இல்லைன்னா நல்லா இருக்காது, வீடை காலி பண்ணிட்டு போகணும் வந்து காலையில் இப்போ சண்டை போட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலைல எந்திரிச்சதுமே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. நான் பாட்டுக்கு நைட்டு தான் வாரேன், வியாபாரத்துக்கு போயிட்டு நைட்டு தான் வந்து குளிக்க சாப்பிட அவ்வளோ தூங்க, திருப்பி காலைல வியாபாரத்துக்கு போவேன். என்னால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ என்னால் எங்கள் அக்கா தான் கஷ்டப்படுறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
விடு விடு விடு.
நான் போயிடுவாங்க அண்ணா, இன்றைக்கி நான் வேறு எங்கேயாவது போயிட்டு எங்கேயாவது வீடு கிடைக்கான்னு நான் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.